ஹை கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பைரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லோகபால பைரவர். லோகபால பைரவர் அப்படின்னா சிவபெருமானுடைய பாவனைகளை குறிக்கக்கூடியது, பாவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா உலகத்தோட சமநிலையை அவருடைய கண்ட்ரோலில் வச்சிருப்பார். இப்போ ஒரு இடத்துல வந்து நிறைய நெகட்டிவ் ஆயிடுச்சுன்னா இவர் அந்த இடத்துல பாசிட்டிவாக எதாவது கொடுத்து அதை சமநிலைப்படுத்திடுவார், சரிங்களா? அதே மாதிரி ஒரு இடத்துல வந்து நிறைய, அதாவது தேவைகள் நிறைய இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இப்போ வந்து உணவு, இப்போ ஆப்பிரிக்கா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சஸ்டெயின் பண்ணணும் ஜனங்களை. அப்போ அதுக்காக என்ன பண்ணும், அவங்களுக்கு வந்து தானியங்கள், அவங்க சாப்பிட தேவையான பொருட்கள், பணம் இதெல்லாம் தேவைப்படுது இல்லைங்களா? இப்போ இந்த லோகபால பைரவன்றவர் பிரபஞ்சம் ஃபுல்லாக இருப்பார், நம்ம உலகத்துலேயும் இருப்பார், ஆப்பிரிக்காலையும் இருப்பார். அங்கே தேவைப்பட்டதை தன்னுடைய, அதாவது அவங்க பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து அங்கே போய் சரி பண்ணிடுவார். அதனால தான் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துல அடங்கியிருப்பாங்க. அதாவது அவங்களுடைய எல்லை, அந்த எல்லையை பார்த்துக்க வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுதான் லோகபால பைரவர். இவரை நீங்கள் எதுக்கு கும்பிடலாம், வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடத்துல நியாயம் கிடைக்கணும். நிறைய பேருக்கு வழக்கு, சொத்து தகராறு இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது விஷயத்துல நியாயம் கிடைச்சே ஆகணும், நியாயம்தான் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் நியாயமாக இருந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் பக்கம் ஜெயிச்சிரும் அப்படின்றது அந்த லோகபால பைரவரோட தத்துவம். இவரை வழிபட வேண்டிய மந்திரம் என்ன பார்த்தீங்கன்னா ஓம் லோகபால பைரவாய நமக அப்படின்னு சொல்கிறாங்க. மிக்க நன்றி.